வணக்கம் மக்களே, இந்தியாவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இங்கிலாந்து அணி 371 ரன்கள் அப்படின்ற இலக்கை அபாரமா விளையாடி வெற்றி பெற்றிருக்காங்க. இதன் மூலமா 5 போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடர்ல இந்திய அணி 1-0 அப்படின்ற கணக்குல இழந்திருக்காங்க. இந்திய அணி பேட்டிங்ல சிறப்பா செயல்பட்டாலும் பந்து வீச்சுல மோசமா செயல்பட்டிருக்காங்க. மோசமான ஃபீல்டிங்கும் வேற. விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற கேப்டன்கள் இல்லாதது இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு ரசிகர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. லீட்ஸ் நகரில் நடைபெற்ற இந்த போட்டியில டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து அணி முதல்ல பந்து வீச்சை தேர்வு செஞ்சாங்க. இதனை அடுத்து களமிறங்கிய இந்திய அணியில jaiswal, கில், rishabh pant ஆகியோர் முதல் இன்னிங்ஸ்ல சதம் அடிச்சு விளாசினாங்க. ஒரு கட்டத்துல 430 ரன்களுக்கு 4 விக்கெட்ஸ் அப்படின்ற நிலையில இருந்த இந்திய அணி 471 ரன்களுக்கெல்லாம் அனைத்து விக்கெட்ஸையும் இழந்தாங்க. இது தோல்விக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்பட்டுச்சு. இதனை அடுத்து களமிறங்கிய இங்கிலாந்து அணியில ஓலி போப் சதம் விளாச ஹாரி புரூக் 99 ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. இதன் காரணமா இங்கிலாந்து அணி 465 ரன்ல சுருண்டுட்டாங்க. இதுல இந்திய வீரர் பும்ரா 5 விக்கெட்ஸ் வீழ்த்தியிருந்தாரு. 6 ரன்கள் முன்னிலை பெற்ற இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸ்ல விளையாடினாங்க. இதுல ராகுல், rishabh pant ஆகியோர் அபாரமா சதமடிச்சாங்க. 333 ரன்களுக்கு 5 விக்கெட் அப்படின்ற நிலையில இருந்த இந்திய அணி அதுக்கப்புறம் அடுத்தடுத்து ஆட்டமிழக்க 364 ரன்களுக்கெல்லாம் சுருண்டுட்டாங்க. இதன் காரணமா இங்கிலாந்து அணிக்கு 371 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுச்சு. விக்கெட் இழப்பு இல்லாம 21 ரன்கள் அப்படின்ற ஸ்கோரோட அஞ்சாவது நாள் ஆட்டத்தை இங்கிலாந்து அணி தொடர்ந்தாங்க. கடைசி நாள்ல 350 ரன்கள் அடிக்கணும் அப்படின்றது கடினமான காரியம் அப்படின்றதுனால இந்த போட்டியில இந்தியா வெற்றி பெற அதிகமான வாய்ப்பு இருந்ததா ரசிகர்கள் நம்பினாங்க. ஆனா இந்தியா ஆதிக்கம் செலுத்திய இந்த டெஸ்ட் போட்டியில கடைசி ஒரு நாள்ல இங்கிலாந்து அணி ஒட்டுமொத்தமா கதையை மாற்றிட்டாங்க. தொடக்க வீரர்கள் ஜாக் கிராலி, பென் டக்கெட் முதல் விக்கெட்டுக்கு 188 ரன்கள் சேர்த்தாங்க. இதுல ஜாக் கிராலி 65 ரன்கள்ல ஆட்டமிழக்க ஓலி போப் 8 ரன்களை வெளியே போனாரு. சிறப்பா விளையாடிய பென் டக்கெட் 149 ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. அடுத்த பந்திலே அதிரடி வீரர் ஹாரி புரூக் அவுட் ஆக இந்திய அணி நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. ஆனா கேப்டன் ஸ்டோக்ஸ் 55 பந்துல 31 ரன்கள் எடுக்க இங்கிலாந்து அணியோட இலக்கு குறைவா மாறிடுச்சு. ஒரு கட்டத்துல இந்திய வீரர்கள் எவ்வளவு முயற்சி பண்ணியும் இங்கிலாந்து விக்கெட்ஸ் எடுக்க முடியல. இந்திய அணியோட இந்த தோல்விக்கு jaiswal தான் முக்கிய காரணமா பார்க்கப்படுறாரு. ஏன்னா அவர் இந்த போட்டியில மட்டுமே 4 கேட்சை தவற விட்டுருக்காரு. அதுலயும் குறிப்பா முகமது சிராஜ் வீசிய பந்துல 98 ரன்கள் எடுத்திருந்த போது பென் டக்கெட் ஒரு ஃபுல் ஷாட் ஆடி இருப்பாரு. அப்போ பவுண்டரி லைன்ல நின்னுட்டு இருந்த jaiswal பந்தை பிடிக்கிறதுக்கு ஓடி வந்தாரு. ஆனா கேட்ச் அவரு தவற விட்டுட்டாரு. அந்த கேட்ச் டிராப் தான் போட்டியில முக்கியமான திருப்பு முனையா அமைஞ்சது. ஏன்னா அதுக்கப்புறம் பென் டக்கெட் 149 ரன்களுக்கு தான் ஆட்டம் இழந்திருப்பாரு. 4 கேட்சை தவற விட்டதால கௌதம் கம்பீர் jaiswal மேல சம கடுப்புல இருந்திருப்பாரு. அந்த கடுப்பை அதிகப்படுத்துற மாதிரி பவுண்டரி லைன்ல நின்றுட்டு இருந்த jaiswal டான்ஸ் ஆடி இருப்பாரு. அதை பார்த்துட்டு இன்னுமே கடுப்பாயிருப்பாரு கௌதம் கம்பீர். டெஸ்ட் cricket டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கேட்சுமே ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அப்படி இருக்கும்போது இப்படி கேட்சை டிராப் பண்ணிட்டு டான்ஸ் ஆனா யாருக்கு தான் கோவம் வராது. நன்றி, வணக்கம்.